நேயர்களே, விசேட செய்தி ஒன்றோடு இணைத்துக் கொள்கிறோம் உங்களை. ஹவுதிகளினுடைய தாக்குதல் காரணமாக இஸ்ரேலுக்கு சொந்தமான ஒரு கப்பல் ஏடன் வளைகுடாவிலே கடல் பிராந்தியத்திலே சேதமடைந்திருக்கிறது. அத்தோடு அவர்கள் இஸ்ரேலினுடைய தென்பகுதி நகரமான எய்லட் நகரின் பல இலக்குகளையும் தீர்மானித்து தாக்குதல் நடாத்தி பலத்த சேதங்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அது தொடர்பான விரிவான தகவல்களை தான் உங்களுக்கு வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையில் MSC யூனிஃபிக் என்று சொல்லக்கூடிய ஏடன் வளைகுடாவில் பயணித்துக் கொண்டிருந்த இஸ்ரேலுக்கு சொந்தமான ஒரு கப்பல் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலிலே ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள், ஆளில்லா விமானங்கள் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குதல் நடாத்தி இருக்கிறோம் என்று. அதாவது இஸ்ரேலாலேயே பாதுகாப்பு வலயம் என பிரகடனப்படுத்தியிருந்த மக்கள் செறிந்து வாழ்கின்ற அல்லது அகதிகளாக தங்கியிருந்த மக்கள் இருக்கக்கூடிய பகுதியை இலக்கு வைத்து தாக்குதல் நடாத்தியமைக்கு பதிலடி தாக்குதலாக, அதாவது அல் மவாசி பகுதியிலே நடாத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடி தாக்குதலாக இதனை தாங்கள் நடாத்துவதாக ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த ஏடன் வளைகுடாவில் நடாத்தப்பட்ட தாக்குதலின் போது இஸ்ரேலினுடைய கப்பலுக்கு பாரிய சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. அதே போல இஸ்ரேலினுடைய தென்பகுதி நகரான எய்லட் நகரை சூழ உள்ள பல பகுதிகளினுடைய இலக்குகளை தீர்மானித்து அவர்கள் தாக்குதல் நடாத்தி இருக்கிறார்கள். இவற்றிற்கும் ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகள் தாக்குதல் நடாத்தி இருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஈரானினுடைய பிரஸ் தொலைக்காட்சியை மேற்கோள் காட்டி இந்த செய்திகள் அனைத்தும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அன்பான நேயர்களே, ஹவுதிகளுடைய இராணுவ பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார், அதாவது இஸ்ரேலினுடைய தாக்குதல் ஹமாஸினுடைய முக்கிய தலைவர்களை, குறிப்பாக அவர்களுடைய இராணுவ பிரிவினுடைய கஸ்ஸாம் பகுதியினுடைய கட்டளையிடும் தளபதியாக இருக்கக்கூடிய இராணுவ பிரதானி முகமது தைஃப் அவர்களை இலக்கு வைத்து நடாத்திய தாக்குதலிலே முகமது தைஃப் அவர்களை நாங்கள் படுகாயப்படுத்தி விட்டோம் என்று சர்வதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றன இஸ்ரேலை மேற்கோள் காட்டி. என்றாலும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் அவரை இலக்கு வைத்ததாக தெரிவித்திருந்தார்கள். ஆனால் ஹமாஸ் அதனை மறுத்துவிட்டது. என்ற போதிலும் கூட அவர்களுடைய கான்யூனிஸ் பகுதியினுடைய கட்டளை தளபதியாக கடமையாற்றக்கூடிய ஒரு தளபதி இதன் போது கொல்லப்பட்டிருக்கிறார் என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதல்கள் இவ்வாறு இடம்பெற்ற பின்னணியில் தான் இப்போது இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே இந்த தாக்குதல்களிலே இஸ்ரேலுக்கு பலத்த சேதங்கள், குறிப்பாக தென்பகுதி நகரிலே நடத்தப்பட்ட தாக்குதலிலும் ஏற்பட்டிருக்கலாம் என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் புறத்திலிருந்து இது தொடர்பில் உறுதிப்படுத்தல்கள் எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை. இந்த நிலையிலே இஸ்ரேலுக்கு தாங்கள் தொடர்ந்தும் ஆயுதங்கள் மூலமான தாக்குதல்களை நடாத்துவது, பலஸ்தீன் மீதான ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் ஆக்கிரமிக்கப்படாத பகுதிகள் மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்படும் போதுதான் நிறுத்தப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இதே போல ஹிஸ்புல்லாக்களும் இன்று இஸ்ரேலினுடைய சில பகுதிகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடாத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையிலே ஈரானினுடைய புதிய ஜனாதிபதியும் தெரிவித்திருக்கிறார், பலஸ்தீன மக்களை நாங்கள் தனித்து விட மாட்டோம் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். பலஸ்தீன மக்களை தனியாக விட மாட்டோம் என்ற ஒரு கருத்தை தான் ஈரான் ஜனாதிபதியும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. பலஸ்தீனினுடைய பகுதிகளில் தாக்குதல்கள் நிறுத்தப்படுகின்ற போது சர்வதேச கடல் மார்க்கத்தினூடான ஹவுதிகளின் தாக்குதல்கள் நிற்கும் என்பதுதான் அவருடைய விடயமாக இருக்கிறது. கடந்த நவம்பர் மாதம் முதல் 2023ஆம் ஆண்டிலிருந்து ஹவுதிகள் இந்த தாக்குதலை தொடர்ந்து நடாத்துகிறார்கள். அமெரிக்கா, பிரித்தானியா உள்ளிட்ட கூட்டு ராணுவ முயற்சிகள் மூலம் எத்தனையோ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் அவை எதுவும் இதுவரை வெற்றி அளிக்கவில்லை. அன்பான நேயர்களே, இப்போது இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நாங்கள் இது தொடர்பான விரிவான தகவல்களோடு உங்களை மீண்டும் இணைத்துக் கொள்கிறோம். அன்பான நேயர்களே.